வணக்கம் நண்பர்களே, இது Aara Updates. நான் உங்கள் raghavendraaara. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் கரூர் நகரத்தில் நடத்திய அந்த பரப்புரை கூட்டம், அதில் ஏற்பட்ட மிகப்பெரிய கொடூரம், அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகப் போகிறது. சனிக்கிழமை வந்தால் முழுதாக ஒரு வாரம் ஆகிவிடும். ஒரு வாரம் ஆன போதும் மக்கள் மனதிலும் சரி, அரசியல் விவாதங்களிலும் சரி, இந்த விஷயம்தான் முக்கியமான விவாதமாக இன்றைக்கு இருக்கிறது. அதாவது ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதை எப்படி விஜய்க்கு எதிராக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எதிராக ஒரு நேரேஷனை செட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழக ஆதரவாளர்கள், இன்னொரு பக்கம் அபிமானிகள், இன்னொரு பக்கம் அரசு அதிகாரிகள் அந்த கூட்டத்திலே என்ன நடந்தது என்பது பற்றி ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக, ஒவ்வொரு விவரமாக, ஏதோ ஆராய்ச்சி படிப்பை போல ஒவ்வொரு அங்கத்திலும் என்னென்ன நடந்தது என்பதை போல ஒவ்வொரு பிரிவையும் எடுத்து விவரித்து செய்தியாளர் சந்திப்பை அரங்கேற்றினார்கள். அதாவது சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அவரே கரூர் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார், கரூர் மாவட்ட கலெக்டர் நடத்தினார். அதுக்கப்புறம் தலைமைச் செயலகத்தில் வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். இப்படி அரசாங்கம் ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம் என்று இந்த கூட்டத்தில் விஜய் தரப்பு செய்த தவறுகள் என்னென்ன, அரசாங்கம் இதில் எப்படியெல்லாம் செயல்பட்டது என்பதெல்லாம் குறித்து அவர்கள் மிக விரிவாக உரையாடலை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இதற்கு நேர் எதிராக தமிழக வெற்றிக் கழக தரப்பிலிருந்து பலத்த மௌனம். அதையும் 3 நாள் அந்த மௌனத்துக்கு பிறகு விஜய் வெளியிட்ட சில நிமிட வீடியோ, அதிலும் ஒரு நீங்க சிஎம் சார், நீங்க உங்களுக்கு பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தா என்ன தொடுங்க, என் தொண்டர்களை தொடாதீங்க என்பது போன்ற இந்த வசனங்கள், இதெல்லாம் தமிழக வெற்றி கழக அவர்கள் மீது மேலும் மேலும் அவர்களை பலவீனமாக்குவது போன்ற ஒரு சூழல் தான் ஊடக அரங்கிலே, அது சமூக ஊடகமாக இருக்கட்டும், பத்திரிகை தொலைக்காட்சி ஊடகங்களாக இருக்கட்டும், இந்த ஊடக உலகத்திலும் விஜய் தரப்புக்கு ஒரு பெரும் பலவீனமாகவே இருந்தது. இதற்கிடையில் ஒரு பக்கம் அடித்து ஆடிக்கொண்டிருக்கிற திமுக, இன்னொரு பக்கம் டிஃபென்ஸ் ஆடக்கூட வழி இல்லாத விஜய் தரப்பு, இன்னொரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சீனியர், ஒரு மூத்த அரசியல்வாதி ஒரு நிலையிலிருந்து அவர் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக கையாண்டு கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் இந்த சம்பவம் நடந்த அடுத்த முதலமைச்சர் ரியாக்ட் செய்த அடுத்த சில மணித்துளிகளில் எடப்பாடி பழனிசாமி இரங்கலை வெளியிட்டார். அதுக்கடுத்து உடனடியாக அடுத்த நாள் காலையே அவர் கரூர் வந்து விட்டார். இதற்கு இன்னொரு காரணமும் சொல்கிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அன்று இரவு கரூரில் மாவட்ட அதிகாரிகளையும் அமைச்சர் செந்தில் பாலாஜியும் தொடர்பு கொண்டு எடப்பாடி பழனிசாமி எப்ப வர்றாரு என்று விசாரித்திருக்கிறார். அவர் 28ஆம் தேதி காலை 8 மணிக்குள் இங்கே வருவதாக தகவல் வந்திருக்கிறது என்று செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து முதலமைச்சருக்கு சொல்லப்பட அன்று இரவே முதலமைச்சர் வந்துவிட்டார் என்று சொல்கிறார்கள். இதில் அரசியல் இல்லாமல் இல்லை. ஏனென்றால் கரூர் என்பது கொங்கு பூமி. அங்கே எந்த அரசியல் எப்படி செய்ய வேண்டும், எப்படி காய் நகர்த்த வேண்டும் என்பதெல்லாம் திமுகவுக்கும் மிக நன்றாக தெரியும். இந்த நிலையில் நிர்வாகம் எப்படி வேகமாக வேலை செய்ததோ அதே போல முதலமைச்சரும் இரவோடு இரவாக சென்னையிலிருந்து கிளம்பி திருச்சி வந்து கரூர் சென்று அங்கே கூட்ட நெரிசலில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொன்னார், இந்த ஒரு நபர் ஆணையத்தை அறிவித்தார், நிவாரணம் அறிவித்தார். இதெல்லாம் அந்த ஒரு இரவுக்குள் நடத்தி முடித்துவிட்டு அதிகாலை தான் அவர் கரூரிலிருந்து புறப்பட்டார். இப்படிப்பட்ட நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை ரொம்ப லவுடா எடுத்துட்டு போறாரு. அதாவது நேற்று கூட அவருடைய பரப்புரை பயணத்தில் இது முழுக்க முழுக்க திமுக அரசு தான் இந்த மரணங்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும், ஒரு மக்கள் கூடும் இடம், எவ்வளவு மக்கள் வருவார்கள், அவங்க வந்து இத்தனை பேர் தான் வருவாங்க என்று சொல்லியிருந்தாலும் அந்த மதியத்திலிருந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் கூட்டம் அதிகரிக்க அதிகரிக்க எவ்வளவு கூட்டம் வரும், அந்த அவர் வர நேரத்தில் எவ்வளவு கூட்டம் வரும் என்பதை உளவுத்துறை அதிகாரிகள் நிச்சயம் கண்டுபிடித்திருக்க முடியும். அதனால இது அவங்க பண்ண ஒரு மிஸ்டேக் தான் என்று சொன்னதோடு, அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த அமைப்புகளை, அரசு அமைப்புகளை தன்னுடைய IT wing போல திமுக அரசு பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். இந்த நிலையில இப்படி ஒரு பக்கம் இப்படி ஒரு பக்கம் இருக்கிற நிலையில வெற்றி கழகம் அடுத்து என்ன பண்ண போகுது, தமிழக வெற்றி கழக தரப்பு என்ன பண்ண போகுது என்று நான் விசாரித்த போது உண்மையிலேயே கலகலத்து போய் கிடக்கிறது தமிழக வெற்றி கழகம் என்பதுதான் உண்மை. விஜய் வந்து 2 நாள் மௌனத்துக்கு பிறகு 3ஆம் நாள் ஒரு வீடியோ வெளியிட்டாரு. அதற்கு பிறகும் தமிழக வெற்றி கழக இந்த மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநில நிர்வாகிகள்லாம் அதை ஷேர் பண்றதுதான் அக்கறை காட்டுறாங்களே தவிர இன்ஸ்டாகிராம்ல இத்தனை மில்லியன் வியூ என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கே தவிர களத்தில் அவர்கள் எந்த விதத்திலும் செயல்படவில்லை என்பதுதான் உண்மை. இந்த நிலையில் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழலில் ஒரு அரசியல் இயக்கம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மிகப்பெரிய பழி அவர்களுடைய கட்சி மீது சுமத்தப்பட்டிருக்கிற இந்த நிலையில் இன்னொன்று அவர்களும் அதுக்கு ஒரு காரணம். விஜயுடைய பிரச்சார பயணத்தில் தானே இத்தனை நெருக்கடி, இத்தனை பேர் உயிரிழந்தார்கள். அதனால அவர்களுக்கும் தார்மீக பொறுப்பு மட்டுமல்ல, சட்ட ரீதியான பொறுப்பும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கும் உண்டு. இந்த அடிப்படை கூட எதுவும் விளங்காமல் வெற்றி கழக மாநில நிர்வாகிகளிலிருந்து மாவட்ட நிர்வாகிகள் வரை எந்த விதமான செயலிலும் ஒரு அரசியல் ரீதியான ஜனநாயக ரீதியான எந்த முன்னெடுப்பும் இல்லாமல் அப்படியே கடந்தார்கள். இந்த நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு அசாதாரணமான இந்த நிலையில்தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்கனவே இருந்த ஒருவர் தான் இப்போது அதற்கு ஒரு சிறு என்னென்ன செய்யணும் அப்படின்ற ஆலோசனைகளை ஒரு மாவட்டத்திலிருந்து அங்கே கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இப்போது நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு தகவலாக இருக்கிறது. என்னங்க சொல்றீங்க, திமுக இருந்தவர் தவெக வழிகாட்டுறாரா என்று கேட்டால் ஆமாம். சமீபத்தில் அதாவது 1996ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த டேவிட் செல்வன் சில மாதங்களுக்கு முன்பு விஜய் முன்னிலையில் விஜய் கட்சியில் இணைந்தார். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே அந்த கட்சியில் என்ன பிரச்சனைனா, புதிதாக வருபவர்களுக்கு பதவி கொடுப்பதா அல்லது விஜய் ரசிகர்களாக இருந்து விஜய் மக்கள் இயக்கத்திற்காக இருந்த அவர்களுக்கு கட்சி பதவிகள் கொடுப்பதா என்ற ஒரு பெரிய போரே நடந்தது. அதன் முடிவில் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணாரு, விஜய் மக்கள் இயக்கத்துல நீண்ட காலமாக இருப்பவர்கள், தனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், தன்னுடைய பேச்சை கேட்பவர்கள், இவர்களாக பார்த்துதான் கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் அவர் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் பதவியை அவர் போட்டார். அதனால வெளியிலிருந்து பிற கட்சிகளில் இருந்து வந்து விஜய் கட்சியில் இணைந்தவர்களுக்கு எந்த மரியாதையும் இல்லாமல் போய்விட்டது. அப்படி ஒருத்தர் தான் டேவிட் செல்வின். அவருக்கு எந்த முக்கியமான பதவியும் வழங்கப்படவில்லை. ஆனால் அவர் என்ன பண்ணாரு, அவர் வந்து நாமக்கல் வரைக்கும் அன்றைக்கு 27ஆம் தேதி கூட்டத்துக்கு வந்திருக்காரு. மறுநாள் வேறு ஒரு வேலை, அவருடைய தூத்துக்குடி மாவட்டத்திலே வேறு ஒரு வேலை இருப்பதால் அங்கே போய்விட்டார். அன்று இரவு இப்படி ஒரு சம்பவம் கூட்ட நெரிசல் கரூரில் ஏற்பட்ட தகவல் அறிந்ததும் 28ஆம் தேதி நேராக அவர் என்ன பண்றாரு, சென்னைக்கு போய் அந்த கட்சியின் தலைவர் விஜய் வீட்டுக்கு அவர் போறாரு. விஜய் வீட்டு வாசல்ல போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. நான் வந்து இந்த கட்சியை சேர்ந்த பிரமுகர் தான், உள்ள விடுங்க, நான் தலைவரை பார்க்கணும் அப்படின்றாரு. அவங்க உள்ள விட மாட்டாங்க. இதற்கிடையில் அவர் புஸ்ஸி ஆனந்துக்கு அலைபேசி செய்கிறார், எடுக்கவில்லை. ஆதவ் அர்ஜுனாவுக்கு அலைபேசி பண்றாரு, அவரும் எடுக்கல. ரெண்டு பேருக்கும் வாய்ஸ் மெசேஜ் சில விஷயங்களை சொல்லி வாய்ஸ் மெசேஜ் போடுறாரு. அப்போதும் அவர்களிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இந்த நிலையில் அவர் 28ஆம் தேதி மீண்டும் சென்னையிலிருந்து திரும்பி தூத்துக்குடி போனவர் 29ஆம் தேதி காலை தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கூட்டத்தை அங்க கூட்டுறாரு. அவருக்கு வந்து எந்த பதவியும் இல்லை. அவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தோட அதிகாரப்பூர்வ மாவட்ட செயலாளரோ மாவட்ட தலைவரோ அல்ல. அவருடைய வழிகாட்டுதலில் அவர் தலைமையில் அந்த கூட்டம் நடக்குது. தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் 29/9/2025 திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில். அந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட 8 தீர்மானம் போடுறாங்க. என்னன்னா, முதலில் அந்த கரூர் கூட்டத்திலே கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து போனவர்களுக்கு இரங்கல் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் குணமடைவதற்கான விருப்பம், அந்த ஒரு தீர்மானம். அடுத்ததாக tamil nadu முழுவதும் விஜய்க்கு ஒரு ஆதரவான ஒரு மனப்பான்மை மக்களிடையே ஏற்பட்டுள்ள இந்த நிலையில் உள்நோக்கம் கண்டு உள்நோக்கத்தில் சதித்திட்டம் தீட்டி விஜய் மீது அந்த கரூர் கூட்டத்திலே செருப்பு வீசப்பட்டு அதற்கு அப்புறமாக போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணி இது மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு இது வந்து இந்த ஸ்டாம்பேடு அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்ட ஒன்று, அது விஜய்க்கு எதிரான சில எண்ணத்திலே இருப்பவர்கள் ஏற்படுத்திய ஒன்று என்ற சாராம்சத்திலே கிட்டத்தட்ட 8 தீர்மானத்தை தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் போடுறாங்க. இந்த tamil nadu முழுவதும் இருக்கும் 30க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில், அதுவும் விஜய் கட்சியில கட்சி அமைப்பு ரீதியா இன்னும் அதிகமான மாவட்டங்கள் இருக்கு. ஆனால் அத்தனை மாவட்டங்களிலும் இப்படி ஒரு உடனடியாக இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு அரசியல் ரீதியான ஒரு நெருக்கடி இருக்கும்போது இப்படி ஒரு மாவட்ட அமைப்பை கூட்டி தீர்மானம் போட்ட ஒரே ஒரு மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் தான். அதற்கு காரணம், ஏற்கனவே 1996 திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அதற்கு பிறகு திமுகவில் நீண்ட காலம் பணியாற்றி ஈழத்தமிழர் பிரச்சனையை ஒட்டி திமுக மீது வெறுப்பு ஏற்பட்டு அதிமுகவுக்கு சென்று அங்கும் சில காலம் பணியாற்றி அப்படியே இருந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்த முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வின் என்பவருடைய அந்த ஆலோசனையால் தான் இந்த தீர்மானமும் போட்டிருக்காங்க. நாம் அவரிடம் நான் பேசிய போது, ஏங்க எதை கேட்டாலும் தலைமையை கேட்கணும் தலைமை கேட்கணும்னு சொல்றாங்க, யாரு தலைமை? இப்ப இருக்கிறதுல விஜயை நாங்கள் தொடர்பு கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். அதற்கு அடுத்த கட்டத்தில் இருப்பவர்களை கூட எந்த நிர்வாகியாலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதனால்தான் யாரையும் கேட்க வேண்டாம் என்று நாங்களே இந்த தீர்மானத்தை போட்டோம் என்று அவர் சொல்கிறார். அதற்கு பிறகு இந்த தீர்மான நகல் இப்போது தமிழக வெற்றி கழக தலைமைக்கு அனுப்பப்பட்டு இன்றைக்கு ஆலோசனை நடக்கிறது. என்னன்னா, தூத்துக்குடியை போல தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி இதே போல இந்த கரூர் சம்பவத்திலே உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் சொல்லி தீர்மானம், அதற்கு அடுத்தது நம்மளுடைய அரசியல் நிலைப்பாடு, இந்த விஷயத்திலே நம்முடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, விஜய் வெளியிட்ட அந்த வீடியோவை ஒட்டிய அதை வெளிப்படுத்துகிற அளவுக்கு தீர்மானங்கள் இயற்றப்பட வேண்டும் என்று இப்போதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் ஆலோசனையை ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இப்போது தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக அதிமுக இந்த நிலையை அவர்களும் அரசியல் ரீதியாக தானே பயன்படுத்திக் கொள்ள பார்ப்பார்கள். ஏனென்றால் ஆரம்ப கட்டத்தில் என்ன ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டது, விஜய் வந்து என்ன சொல்றாரு, அவருக்கு வந்து டெப்டி சிஎம் விஜய் தான், அவருக்கு வந்து 100 சீட்டு வேணும் என்றெல்லாம் அதிமுகவிடம் தவெக ஏற்கனவே பேச்சு நடத்தியது. எடப்பாடி பழனிசாமி அதற்கு இவ்வளவெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாது என்று சம்மதிக்கவில்லை. இப்படி ஒரு ஒரு செய்திகள் ஆரம்ப கட்டத்திலே வந்தன. அதற்கு பிறகு விஜய் என்ன ஒரு நிலைப்பாடுத்தார், நாம தான் பிரைமரி ஃபோர்ஸ் என்று அவரே அறிவித்தார். ஆனால் இந்த நிலையில் கரூர் சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றி கழகம் என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு பிரைமரி ஃபோர்ஸ் அல்ல, அது ஒரு செகண்டரி ஃபோர்ஸாகத்தான் இருக்க முடியும் என்பது கடந்த 5 நாட்களிலேயே அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளே இதை ஒப்புக்கொண்ட மாதிரி ஆகிவிட்டது. இப்படி இருந்தாங்கன்னா அவங்க தேர்தல் வரும்போது எப்படி வேலை பார்ப்பாங்க? ஒவ்வொரு பூத்துலையும் பூத் கமிட்டி மெம்பர்கள் இருக்காங்களா? ஒவ்வொரு ஒன்றியம், நகரம், மாவட்ட அளவிலே அவங்க நிர்வாகிகள் இருக்காங்களா? தேர்தல் பணியாற்றக்கூடிய நிர்வாகிகள் இருக்காங்களா? விஜயோட வீடியோவையும் விஜயோட ட்வீட்டையும் ஷேர் பண்ணிட்டா அது கட்சி பணி ஆகிவிடுமா என்ற கேள்விகளுக்கு பதிலை தமிழக வெற்றி கழகமே கடந்த 5-6 நாட்களில் அளித்து விட்டது. அதனால அதிமுக இல்ல நீங்க பிரைமரி ஃபோர்ஸ் அல்ல, நீங்க செகண்டரி ஃபோர்ஸ் தான், நீங்க அதிமுக பக்கம் வந்துருங்க என்ற ஒரு காயைத்தான் edappadipalanisamy அவர்கள் இப்போது நகர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்க, என்டிஏ அவர்கள் அனுப்பிய குழு கரூருக்கு வந்து ஆய்வு செய்து அவர்களும் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அதிலே வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்படலாம் என்று டெல்லி வட்டாரத்திலிருந்து சில தகவல்கள் கிடைக்கின்றன. அதே போல tamil nadu ஆளுநரும் சில முக்கியமான விஷயங்களை, போலீஸோட ரோல் இதுல என்ன, போலீஸோடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு வழங்கப்பட்டது, பாதுகாப்பு வழங்கப்பட்டதில் ஏதேனும் குளறுபடிகள் இருந்தனவா என்பது உள்ளிட்ட சில முக்கியமான நூக்கன் கார்னரா போய் டீட்டெயில்ஸ் எடுத்து ஆளுநர் RN ரவியும் ஒரு அறிக்கை தயாரித்து அதை உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்ப தயாராகிவிட்டார் என்று சொல்கிறார்கள். இதுதான் இந்த செப்டம்பர் 27ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு அக்டோபர் 3ஆம் தேதி வரை கரூர் சம்பவத்தை ஒட்டி அதற்கு பிறகு நடந்த அரசியல் டெவலப்மெண்ட்டுகள். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி. இது Aara Updates. நான் உங்கள் raghavendraaara.